ஒரு கார்ல இருந்து இந்த நம்பர் பிளேட் விழுந்துருச்சு. காருக்கு சொந்தக்காரர் நீங்க தான் விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். சோ உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தோம்.
அடுத்தவங்க சொத்துக்கு நாங்க என்னைக்குமே ஆசைப்பட்டது கிடையாது.
அடடா, அமெரிக்கால இருக்கிற சிகாகோல இருந்து அண்ணா நகர்ல இருக்கிற டவர் வரைக்கும் எனக்கு ஆயிரத்தி ஐநூறு கார் ஓடுது. இது எந்த கார்ல இருந்து விழுந்துச்சுன்னு சொல்ல சொல்றீங்க?
முப்பத்தி ஏழு ஐம்பத்தாறு. ஆனா நம்ம பென்ஸ் காரு. ஆனா நேத்து தானே பர்னா சேட்கிட்ட வித்தோம். இது இங்கேயே இருக்கட்டும், நாங்களே பர்னா சேட்கிட்ட கொடுத்துறோம். அப்ப நீங்க கிளம்புறீங்களா?
சொல்லு வழியாதுடா. ஏந்திரி, அந்த பர்னால் சேட்டோட அட்ரஸ் கொஞ்சம் தர முடியுமா?
அட்ரஸ்?
ஐயோ, அவர் பாம்பே போயிட்டாருங்களே. நீங்க என்ன பண்றீங்க?
எங்களையும் பாம்பே போக சொல்றீங்களா?
ஆ, அவர் நாளைக்கு வந்துருவாரு. நாளைக்கு இங்க நேரா வந்தீங்கன்னா அவரை வச்சே நன்றி சொல்ல சொல்றேன்.
சரி சரி,
நன்றி எதுக்குங்க, அவரைத்தானே நாங்க தேடி
சும்மா வளர்றான் இப்படிதான். வரவா?
வர்றேங்க. என்னம்மா பாவடையில பாதிய காணா?
சீ.
சரி சரி சரி.
ஹைபிஸ்கஸ் ரோசா சினன்சியா. நீங்க என்ன பண்றீங்க? இப்ப வந்து போனாங்க ரெண்டு பேரு, அவனுங்க நாலு கால் நாலு கையா வாங்கிருங்க.
பேபி,
என்ன ஜிஜி,
எங்க நம்ம செக்ரட்டரி ஏ பி சி டி காணோம்?
நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி விழா நடக்க போகுது இல்ல, அதுக்கு ஏற்பாடு பண்ண போயிருக்குதோ.
இந்த வைர கிரீடத்தை சிலை மேல வச்சுட்டா ஒரு கோடி ரூபா மதிப்பு வந்துடும். பலத்த போலீஸ் பாதுகாப்பு நாம வச்சுக்கணும்.
வச்சுக்கணும் வச்சுக்கணும்.
அதுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் நான் செஞ்சுட்டு வந்திருக்கேன் சேட்.
ஆச்சா ஏபி, நான் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சிட்டீங்களோ?
செஞ்சிட்டேன் சேட். இந்த வருஷம் நடனத்துக்கு ஒரு வெளிநாட்டு கோஷ்டி ஏற்பாடு பண்ணிட்டேன். அவங்க இந்தியாவுக்கு வரதுக்கு முன்னாடி இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில்
கோபால் பல்பொடி வித்தாங்களா?
இல்ல, நடனம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க.
எங்க சீடிய காணோம்?
வர்றாரு பின்னாடி.
சேட், நீங்க சொன்ன எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டேன். ஆனா நீங்க சொல்ல மறந்துட்ட ஒரு வேலையை நானே செஞ்சு முடிச்சிட்டேன்.
எங்க?
நடன கோஷ்டிக்கு சொல்ல மறந்துட்டீங்களே, அதையும் நானே சொல்லி வச்சிட்டேன்.
அட பாவி, ஏபி ஏற்பாடு பண்ணிட்டானே.
அதெல்லாம் முடியாது, எங்க கோஷ்டி தான் ஆடணும்.
இந்த ஏபியோட நாக்கு வாக்கு தவறாது. என் கோஷ்டி தான் ஆடணும்.
எங்க கோஷ்டி தான் ஆடணும்.
என் கோஷ்டி தான் ஆடணும்.
முடியாது, எங்க கோஷ்டி தான் ஆடணும்.
என் கோஷ்டி தான் ஆடணும்.
நீங்க ஏன் ஆடுறீங்க? ரெண்டு கோஷ்டி வரட்டும், ஆடட்டும் பாடட்டும், நடன போட்டியே வச்சிருவோம். என்ன ஜிஜி?
சாபாஷ், சரியான யோசனை. இந்த நியூஸ உடனே பேப்பர்ல குடுத்துடு.
மாலை பதிப்பிலேயே வந்துடும்.
அன்னைக்கு யாரா நம்மள அடிக்க வந்தது?
நாட்டுல இந்த மாதிரி ஒரு நல்ல வந்தா எதிரிங்க இருக்க தாண்டா செய்வாங்க.
ஏன் குரு, இவனை நம்பி போறாமே, அந்த பர்னால் செட்டு அட்ரஸ் கொடுத்துருவானா?
அவன் குடுக்கறானோ இல்லையோ, அந்த பொண்ணு குடுத்துருவா. அன்னைக்கே என்ன பார்த்து கண்ணடிச்சல்ல.
உன்னைய பார்த்து கண்ணடிச்சது?
ஆமா, போட்டனா வாடா அலையறான்.
நான் என்னையா நினைச்சேன்.
தாம்பரத்துல இருந்து மாம்பழம் வரைக்கும் எல்லா சிட் ஃபண்ட் பேங்கையும் செக் பண்ணி பார்த்தாச்சு. ஒரு பேங்க் சிட் ஃபண்டும் மாட்ட மாட்டேங்குது. இமயமலையில இருக்கிற சேமியா பேங்கை தான் பிடிக்கணும் போல இருக்கு. சேமியா பேங்க் அது நம்முடைய பேங்க். கபேலா, வெளிநாட்டு பேங்க் ஏதாச்சும் ட்ரை பண்ணலான்னு பார்த்தா நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி எந்த பேங்க்குமே இல்லையே. என்னங்கடா,
ஏ, சொரிய சொல்லிக்கிட்டு தானே தோட்டக்காரன் இப்படி இப்படின்னு. அவன் இவன் தான் மீசி எடுத்து ஆளே மாறிட்டான் பாத்தியா?
வேற ஏதாவது நல்ல திட்டமா யோசிக்க வேண்டியது.
கரெக்டா சொன்னீங்க கோபி.
அது போட்டோம், அந்த புடியனை பத்தியா எட்டப்பனா மாறிட்டான் சுண்டல் பையன்.
ம் பார்த்தேன்.
இந்த பேப்பர் படிங்க.
இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. எனக்கு தான் படிக்க தெரியாது, உனக்கு தெரியுமில்ல.
நாளைக்கு ராம்லால் சேட்டு வீட்டுல கிருஷ்ண ஜெயந்தி விழா. ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள வைர கிரீடம் வச்ச கிருஷ்ண சிலைய நாம கடத்துறோம்.
அது எப்படி முடியும்?
நாளைக்கு விழால நடன போட்டி இருக்கு. நடன கோஷ்டிய நாம மடக்குறோம். நான் ஆடுறேன். நாடு நீங்க பார்த்தது இல்லையே, நாளைக்கு பாருங்க.
நல்ல வேளை நான் பார்த்தது இல்ல.
ராம்லால் வீடு, வைர கிரீடம், நடன கோஷ்டி. வா ஜூட்.
அட பாவி, நாம பேசிக்கிட்டு இருந்ததை ஒட்டு கேட்டு பேங்க கொள்ளையடிச்சதும் இல்லாம சொரியனையும் இவன் தான் கொலை பண்ணிருக்கான். நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி விழாவுல சிலையும் கடத்த போறான். நீ என்ன பண்ற, நாட்டிய கோஷ்டியை மடக்குற. நான் உடனே இதை போய் எங்க மாமா கிட்ட சொல்றேன்.
மாமாவா?
அதான்டா ராதாவோட அண்ணன்.
குரு, ஏன்டாவே அழைச்சிட்டு வந்துடுறேன்.
அசத்து போ மாமா.
மாமாவா? உதவாங்க நீ ஜெயில வச்சு உன்னை உத உதன்னு உதைக்கும் போது ஐயோ ஐயோன்னு கத்துன, இப்ப மாமாவா?
அப்ப கூட நான் ஐயோ மாமா ஐயோ மாமா தானே சொன்னேன்.
ஏய், என் பரம்பரையை பத்தி உனக்கு தெரியாது. சொல்லேண்டி, இவளுக்கு எல்லாமே எடுத்து கொடுக்கணும்.
தம்பி, இவங்க தாத்தா யார் தெரியுமில?
மைசூர் மகாராஜா.
மைசூர் மகாராஜாவா?
அவர்கிட்ட டவாலியா வேலை பார்த்தாரு.
இவங்க அப்பா
ஊட்டி இளவரசர்.
ஊட்டியில ஏதுங்க இளவரசர்?
இளவரசர்னு ஒரு பண்ணையாரு, அவர்கிட்ட குறுக்கா வேலை பார்த்தாரு.
அவ்வளவு ஏன் இவங்க அண்ணன்?
அண்ணன் ஏன்
இல்லவே இல்லையே. பொறக்கல? ஐயோ, உன்னோட பெரிய தொல்லையா போச்சே.
போங்க மாமா, நீங்க எப்பவுமே இப்படிதான் சொல்ல வந்த விஷயத்த மறக்க வச்சு ஜோகச்சே சிரிக்க வச்சிருக்கீங்க.
சிரிக்க வைக்கிறதான என் வேலையே.
அப்படி சிரிக்க வச்சு தானே என்னையும் மாட்ட வச்சாரு. ஏங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
என்ன?
நமக்கு கல்யாணம் ஆன புதுசுல கல்யாண பரிசு சினிமாக்கு போனோமே, அப்ப என்ன நடந்துச்சு?
பிளாக்ல டிக்கெட் வாங்கும் போது போலீஸ்காரங்க என்ன ஜெயில போட்டாங்களே.
நான் தானே ஜாமீன்ல எடுத்தேன்.
ஆமா, இப்படி வந்து உட்காருங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
சும்மா வச்சுக்க
ஏங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
ஐயோ, உட்காரு.
மாமா. உங்க சம்சார ஆசையை கேக்குறாங்களா, பூர்த்தி பண்ண வேண்டியதானே?
பூர்த்தி பண்றதா? இது என்ன கூப்பனா? ஏண்டா என் குடும்பத்தை லாட்டி சிட்டாவே ஆக்கிட்டீங்களா? விட்டா குலுக்கல் முறையில நம்பர் வந்து வீட்டுக்குள்ளே குளிக்கிறீங்க போல இருக்கு. சும்மா இருடா.
ஐயோ, உங்க சொந்த கதையை விட்டுட்டு எங்க சோக கதைக்கு வாங்குங்க. அந்த தோட்டக்காரன் தான் பேங்க கொள்ளையடிச்சான். அவன் தான் சூரியனையும் கொலை பண்ணான். அது மட்டும் இல்லாம நாளைக்கு நடக்க போற விழாவுல கிருஷ்ணர் சிலைய மாறுவேஷத்துல வந்து கடத்த போறான். அதுக்கு முன்னாடி நீங்க அவனை பிடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஆதாரம் இல்லாம அரெஸ்ட் பண்ண முடியாதுப்பா. நாளைக்கு சிலையை கடத்த எப்படி வர்றான்?
மாறு வேஷத்துல நாட்டிய கோஷ்டி மாதிரி வரப்போறான்.
நாட்டிய கோஷ்டி மாதிரியா? நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? நாட்டிய கோஷ்டியா வர்றீங்க. ஆட திருடினாலும் காலை தூக்குனா போதும். நான் என்ன பண்றேன், இந்த வேஷ்டி எல்லாம் கழட்டி போட்டுட்டு அப்படியே வந்துருவேன்.
கழட்டி போட்டுட்டு
வேற உருவத்துல வருவோம்ப்பா. நீ என்ன பண்ற?
நானும் இதையெல்லாம் கழட்டி போட்டுட்டு நீங்க சொன்ன மாதிரி வேற ட்ரெஸ்ல வந்துருவேன்.
கழட்டி போட்டு ஒண்ணு இல்ல, நூறு வயசு வரைக்கும் இருப்பேன்.
வாங்க வாங்க.
வாங்க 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 வாங்க.
வார வாரம்
சிடி உங்க ஏற்பாடா?
இல்லையே,
கொஞ்சம் நில்லுங்க. நீங்க யாருங்க?
என்ன அப்படி கேக்குறிய? நான் தான் தஞ்சாவூர் சில்லு சில்லு. நான் நாயனத்தை எடுத்து வாசிச்சா அம்புட்டு பேர் வாயடிச்சு போய் நிப்பாக. அட சொல்லுவே.
நான் ரமாமணி கோஷ்டிகள் ஏற்பாடு பண்ணியிருந்தேன்.
அட இவங்க ரமாமணி, அவங்க தங்கச்சி.
உங்களை பார்த்தாலே ஜெலி ஜெலின்னு இருக்குது. நீங்க உள்ள போங்க.
நான் வாரேன், வாங்க.
போங்க போங்க, வாங்க வாங்க.
வாங்க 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 வாங்க. எடுத்துங்க.
Thank you.
CD நீ ஏற்பாடு பண்ண கோச்சியா?
இல்லையே,
ஏங்க நீங்க யாருங்க?
ம், அதாங்க, நீங்க வெளிநாட்டு கோஷ்டி ஒண்ணு ஏற்பாடு பண்ணல, அவங்க அர்ஜென்ட்டா மலேசியா போயிட்டாங்க. அவங்க அனுப்பி வச்ச கோஷ்டி தான் நாங்க.
இருக்கு இருக்கு இருக்கும். நான் அப்பவே நினைச்சேன். போங்க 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 போங்க.
போங்க போங்க போங்க.
எல்லா பார்ட்டியும் வந்துடுச்சு போல இருக்குது. சிஷ்யா,
குருவே,
தோட்டக்காரன் சிலையை திருடும் போது கபால்னு பிடிச்சிடணும்.
ஒரு கோடி மதிப்புள்ள வைரச்சலை நம்மளே அடிச்சுட்டா?
அடிச்சா நம்ம இங்க திருட வரல, புடிச்சு கொடுக்க வந்திருக்கோம். இருந்தாலும் முயற்சி பண்ணுவோம்.